அதிமுக கட்சிக்குள்ள என்னதான்ப்பா நடக்குது? போற போக்க பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய சிக்கல் தான் போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான பாராட்டு விழாவை பத்தி வந்து பேசியிருந்தாரு. அந்த ஒரு விஷயமே பெரிய சர்ச்சையா வந்து மாறுச்சு. என்னப்பா sengottaiyan அவர்களே இப்படி பேசிட்டாரு, இவரும் எடப்பாடி மேல அதிருப்தியில தான் இருக்காரோ அப்படின்னு பல பேச்சுகள் அடிபட்டுட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்ட இருந்து முக்கியமான தீர்ப்பு வந்திருக்குங்க. என்னன்னா, இவ்வளவு நாள் அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தேர்தல் ஆணையம் தலையிடுறதுக்கு தடை இருந்துச்சு. இனிமேல் அந்த தடை இல்லை. அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையில தேர்தல் ஆணையம் வந்து தலையிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்ததாங்க வந்துச்சு. முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வீட்டு முன்னாடி நிறைய அதிமுக ஆதரவாளர்கள் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எல்லா இடத்துலையும் இந்த நியூஸ் தான் பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. என்னப்பா இன்னைக்கு தீர்ப்பு வந்தவுடனே அதிமுகவோட ஆதரவாளர்கள் sengottaiyan கிட்ட இப்படி ஆலோசனை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களா, இதுக்கு ஒருவேளை அதுதான் காரணமாக இருக்குமோ, இதுதான் காரணமாக இருக்குமோ அப்படின்னு எல்லா இடத்துலையுமே நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பற்றி sengottaiyan அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன்பா என்னை டெய்லி அதிமுகவோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் மீட் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லி இதை போய் பெருசாக்குறீங்களே, இதெல்லாம் சாதாரண விஷயந்தான்ப்பா, இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு sengottaiyan அவர்கள் வந்து மழுப்பிட்டாரு. ஆனால் என்னதான் அவர் இந்த விஷயத்த மழுப்பி பேசியிருந்தா கூட அதிமுக கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவா புரியுதுங்க. இப்போ ஏன்னா அதிமுக கட்சிக்குள்ள தேர்தல் ஆணையம் தலையிடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ அதிமுக கட்சி எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சப்போர்ட்டை கொடுக்காம அதிமுக கட்சியில உள்ள வேற ஏதாவது சீனியர் லீடர்ஸ்க்கு அவங்களோட ஆதரவை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக சின்னமே அந்த சீனியர் லீடருக்கு போக வாய்ப்பு இருக்கு. இதனால அதிமுக கட்சியே ரெண்டா உடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வச்சு சீனியர் லீடர்ஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல பெரிய ப்ரெஷரை வந்து போட வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாள் நீங்க சொல்றதானே நாங்க கேட்டுட்டு இருந்தோம், இப்ப நாங்க சொல்றத நீங்க கேளுங்கப்பா அப்படின்னு இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிறைய கண்ட்ரோல் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து இபிஎஸ் அவர்கள் தான் தன்னிச்சையாக செயல்பட்டு இருந்தார். 2024 தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொன்னார். பாஜக கூட கூட்டணி வைக்காம 2024 தேர்தலில் அதிமுக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தா பரவாயில்ல, ஆனால் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக தாங்க வந்துருந்துச்சு. இதனால தான் அதிமுகவில் உள்ள சீனியர் லீடர்ஸ் வந்து பெரிய அதிருப்தியில் வந்திருக்காங்க. ஏன்பா நீங்கள் தன்னிச்சையாக செயல்படுறது பிரச்சனை இல்லை, தன்னிச்சையாக செயல்பட்டால் கட்சியை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துக்குவீங்களா? அதே மாதிரி கட்சியோட பர்ஃபார்மன்ஸும் சரி இருக்காதா? இதை நாங்கள் கேட்காம இருக்கணுமா? இனிமேல் நாங்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்கணும். கட்சியோட நிலைமை நல்லா இருக்கணும் அப்படின்னா சீனியர் லீடர்ஸோட பேச்சுக்களை கேட்கணும் அப்படின்னு இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சீனியர் லீடர்ஸ் வந்து பெரிய ப்ரெஷரை போட வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இதனால அதிமுகவோட கூட்டணியிலையும் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்போ ADMKவோட சீனியர் லீடர்ஸும் எடப்பாடி அவர்கள் மேலே இந்த அளவுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்துறதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, வெறும் 1.25 வருஷம்தான் வந்திருக்கு. அதுக்குள்ள அதிமுக அவங்களோட கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணியே ஆகணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியை பற்றி கேட்கும்போதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரு, எப்பா இப்போவா எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்திருக்கு, அப்போ கூட்டணியை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு இது மாதிரி சர்வசாதாரணமாக பதில் சொல்கிறாரு. ஆனால் அதிமுகவில் உள்ள சீனியர் லீடர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, எப்படி திமுக கூட்டணி ஆன் பேப்பரில் இப்போவே ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி அதிமுக கூட்டணியையும் பயங்கரமாக வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், அதுக்கு இப்போ இருந்தே எஃபோர்ட்டை போட ஆரம்பிக்கணும்னு சொல்லி இது மாதிரி காய் நகர்த்தல்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தினால அதிமுகவோட கூட்டணியில் நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னும் 2026 தேர்தலுக்குள்ள என்னெல்லாம் அதிமுக கட்சிக்குள்ளே நடக்குது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.